அனைவருக்கும் வணக்கங்க. இந்த மாடி தோட்டத்தில் எளிமையாக வளர்க்க வாய்ப்புள்ள இன்னொரு முக்கியமான பறவை இனம் வந்து காடை. இந்த காடை வளர்க்குறதுங்கிறது நம்ம வீட்டுக்காக வளர்க்கலாங்க. நம்ம வீட்டில் எல்லோரும் சாப்பிடலாம் அப்படிங்கிற விதத்தோடு வளர்க்கலாம். அல்லது நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு விற்கலாம். அதாவது விற்கிறது அப்படிங்கிறது எப்படி அப்படின்னாங்க, ஒரு கோ காடை இன்றைக்கி மார்க்கெட்டில் நாற்பது ரூபாங்களா, நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிதுங்க. இந்த காடையை நம்மளே வளர்த்து சுத்தப்படுத்தி அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஒன்று காடை காடையாக கொடுத்துடலாம், அவங்க க்ளீன் பண்ணிக்கட்டும். அல்லது நம்ம க்ளீன் பண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்கா? ஞாயிற்றுக்கிழமையில எத்தனை வீடு கேட்பாங்க, நம்ம ஒரு ஆர்டர் மாதிரி எடுத்துகிட்டு சுடுதண்ணியில் போடுறோம், எடுக்கிறோம், தோல் வந்துருங்க. வயிற்றை ஒரு வெட்டு வெட்டினோம்னா உள்ளே இருக்கிறத எடுத்தோம்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் சுத்தமாயிரும், தண்ணியில் கழுவுறோம், இவ்வளோ தான். நீங்கள் கழுவுறதுக்கு அதில் ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை. கோழினாலும் நிறைய வெட்டணும். இதில் வெட்டுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைங்க. நிறைய பேர் கையிலே பிச்சிருவாங்க. முதுகை வந்து கையில் வச்சு எடுத்திங்கன்னா ரெண்டாக வந்துடும். காலை ரெண்டாக பிச்சிங்கன்னா கால் ரெண்டாக வந்துடும். என்ன அந்த நெஞ்சு பகுதிகளுக்கு மட்டும்தான் ஒரே ஒரு கத்தி, சரியா? இதனால் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்களே இதை விற்கணும் விற்பனை பண்ணும்போது முழு லாபம் கிடைக்கும். ஒரு காடைக்கு உத்தேசமாக காசுல, அதாவது எட்டு ரூபாய்க்கு வாங்குவீங்க. வளர்ப்புக்கு வந்து, அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷனு இது, அதுக்கப்புறம் வளர்க்குறது, கூண்டு, எல்லா செலவுகளும் போக உங்களுக்கு ஒரு காடையோட வளர்ப்பு முப்பது நாட்களுக்கு வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து இருபத்தி ரெண்டு ரூபா, மிஞ்சி போன இருபத்தி மூணு ரூபா, இவ்வளோதான் இருக்கணும், இவ்வளோதான் இருக்கணும். ஒரு காடைக்கு கால் கிலோலேருந்து முந்நூற்றம்பது கிராம் வரலும் தான் சாப்பாடு போடணும். அந்த கணக்கில் தான் போடணும். தேவையில்லாமல் அதிகம் போடக்கூடாதுங்க. நிறையா போட்டிங்கன்னா அது உடம்பு ஏறாது. இது அடுத்த தொழில்நுட்பம். இதை நீங்கள் நேரடியாக விற்பனை பண்ணணும். அதற்கான கூண்டுகள் மார்க்கெட்டில் விற்கிதுங்க. நூறு காடை வளர்க்குறதுக்கு உள்ள கூண்டு பதினாலாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் ரூபாய், பதினாலாயிரம் ரூபாய்க்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணீர் கொடுக்கக்கூடிய நிப்பிள் அமைப்போட நிற்கக்கூடியதோட, முட்டைகள் கலெக்ட் பண்ணுற ட்ரேயோட, உணவு வைக்கக்கூடிய பாத்திரங்கள், சுத்தப்படுத்த வைக்கக்கூடிய அந்த பேப்பரை எடுக்கிறதுக்கான வழிமுறை எல்லாத்தோட சேர்ந்த ஒரு ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு அந்த மாதிரி ஷெட்டெல்லாம் விற்கிது. பன்னெண்டாயிரம் ரூபாயிலேருந்து பதினாலாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச செலவு. மொட்டை மாடியில் ஒரு இடத்துல வச்சுக்கலாம், நிழலான இடத்துல வச்சுக்கலாம். பெருசாக வேணுமா அதுக்காக செஞ்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பேருக்கு விற்பனை பண்ணுறீங்க அப்படிங்கிறதான் மேட்ரு.
பெண்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் செலவழிச்சிங்கன்னா சர்வசாதாரணமாக இரநூத்தி ஐம்பது காடைகளை உங்களால் க்ளீன் பண்ண முடியும். செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நேரம் வருது அப்படி க்ளீன் பண்ணுறதுக்கு. அவ்வளோ ஆர்டர் நம்ம கொடுக்கலாங்க. பொதுவாக நகர்ப்பகுதிகளில் பே நீங்கள் ஒரு இடத்துல காடை குஞ்சு வாங்குறீங்க, வளர்த்து விற்கிறீங்க, அவ்வளோதான். வளர்த்து விற்கிறீங்க. அப்போ அதோடைய இதில் வந்து அதுக்கு நோய் பெரிய நோய் வராதுங்க. நோய் எதனால் வரும்? அந்த ஈரம் இருக்கு இல்லைங்களா, காலில் அதோட எச்ச ஈரம்லாம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணணுங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சில திரவங்கள் இருக்குது. இப்போ நம்ம ஈயம் கரைசல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸ்ப்ரேயரை வச்சு அடிக்க போகிறீங்க. குடிக்கிற தண்ணியை சுத்தமாக கொடுக்க போகிறீங்க. சாப்பாடு அது கண்டிப்பாக வைக்கணுங்க. ஆனால் அந்த முப்பது நாளும் சாப்பாடு வைக்கணும். ஆனால் அந்த சாப்பாடு எப்படி இருக்கும்னா, ஒரு காடைக்கு கால் இரநூத்தம்பது கிராம்லேருந்து மிஞ்சி போனால் முந்நூற்றம்பது கிராம் இந்த அளவில் தான் சாப்பாடு வைக்கிறீங்க. இந்த அளவில் நம்ம கொடுக்குறோம். தினசரி முட்டைகளை காலை நேரத்தில் ஆறுலேருந்து எட்டு மணிக்குள்ளே கலெக்ட் பண்ணுறோம். இவ்வளோதான். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் திருப்பி சொல்கிறேன், யாருக்கு விற்பனை பண்ண போகிறீங்கிறத தெரிஞ்சுட்டு அப்படி பண்ணலாம். முட்டைகளே தனியாக விற்கலாம். நம்மளுக்கு சொந்தக்காரங்களோட கல்யாணங்களில் ஆர்டர் எடுத்து நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு மாதம் தானே, அப்படி பண்ணலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். இதற்கான வழிமுறைகள், பணம் எல்லாமே வந்து வங்கிகள், நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, அந்த மூன்று துறைகளில் பணம் வாங்கலாம். வாழ்ந்து காட்டுவோம் திட்டம், அப்புறம் வந்து டிக்கு டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டரு, அப்புறம் வந்து கால்நடைத்துறை. இந்த மூணையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப எளிமையானதுங்க, செஞ்சு பாருங்கள். நல்ல அமைப்பு. எதை உங்களுக்கு தோல்வி அடைகிறதுக்கு அதில் எதுவும் இல்லை. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.